அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி எட்டு ஜூன் பீகார்ல தேர்தல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது நடக்க போகுது. அதுல என்ன ஒரு ஸ்பெஷலான விஷயம் அப்படின்னா, நாட்டிலேயே முதல் முறையா பீகார் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது பீகாருடைய ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் வந்துட்டு ஒரு ஆப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, மொபைல் மூலமாகவே ஓட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதுக்காக நம்ம வாக்குச்சாவடிக்கு போய் ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை, இருந்த இடத்துல இருந்தே ஓட் போடலாம். ஸோ அதுக்கான ஒரு விஷயத்தை தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இ ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனுக்காக எஸ்இசி பிஹெச்ஆர் அப்படிங்கிற ஒரு ஆப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது மூலமாக அங்கே இருக்கிற மக்கள், ஊராட்சி தேர்தல் நடக்க இருக்கு இல்லையா, அந்த மக்கள் வந்துட்டு ஆப் மூலமாக வாக்களிக்கலாம். இது வந்துட்டு இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் டைம் பீகார் அரசாங்கம் ஒரு முயற்சியை எடுத்திருக்காங்க. இது நல்லபடியாக வந்துச்சு அப்படின்னா நாடு முழுவதும் எல்லா எலெக்ஷனும் இதே மாதிரி நடந்தால் ஈஸியாக இருக்கும். யாரும் இதுக்காக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போக தேவையில்லை. நல்லா இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். பார்ப்போம் இது எப்படி எந்த அளவுக்கு கை கொடுக்கும், ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.